உட்காந்தே இருந்து வேலை செஞ்சுட்டே இருக்கிறது கண்டிப்பாக கூடாது தான் ப்ரெக்னென்ட் டைமில். ஆனால் உட்கார்ந்த இடத்துல எப்படி நம்ம ஒர்க் அவுட் பண்ணணுங்கிறத இப்போ நான் உனக்கு சொல்லிக் கொடுக்குறேன். சரி, நீ டுவெல் ஹவர்ஸ் கம்ப்யூட்டரில் உட்காந்து வேலை செஞ்சாலும் நான் சொல்கிற சின்ன சின்ன ஸ்ட்ரெச் எல்லாம் பண்ணினா போதும், கொஞ்சம் உங்களுக்கு உன்னோட பாடி வந்து ரிலாக்ஸாக இருக்கும். கை ரெண்டும் அப்படியே ஃபிங்கர் லாக் பண்ணிவிட்டு நல்லா முன்னாடி ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு மேலே நல்லா ரைஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு இந்த சைடு இந்த சைடு இந்த மாதிரி ஒரு ஃபைவ் கவுண்ட்ஸ் பண்ணணும். மெதுவாக கை கீழே எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ நீ உட்காந்துருக்க சேரையே அந்த சேருடைய அந்த ஹேண்டில் பிடிச்சிக்க. ஹேண்டில் பிடிச்சிட்டு ஒன், அதே போல் இந்த பக்கம் டூ, இந்த மாதிரி ஒரு டென் கவுண்ட்ஸ் வந்து ரிப்பீட்டடாக பண்ணணும். ரிலாக்ஸ். இப்போ மெதுவாக உங்களோட காலுக்கு ஒர்க் அவுட் கொடுக்கணும். One two three four five, relax. அதே போல் ப்ரெக்னென்ட்டில் நிறைய பேருக்கு காலில் ஸ்வெல்லிங் வந்துடும், அவங்களுக்காக இந்த எக்ஸசைஸு.
ரெண்டும் முன்னாடி நல்லா ப்ரெஸ் பண்ணணும், ஸ்ட்ரெச் பண்ணணும். ஒன் டூ த்ரீ ஃபோர். அதே போல் rotation one two three four.
அதே போல் ஒன் ஹவர் ஒன்ஸு எந்திரிச்சு ஒரு வாக் போயிட்டு வாங்க. ஸோ இதெல்லாம் ப்ரெக்னன்சியில் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க. Thank you.